இணைந்திருக்கிறோம். இன்றைய பத்திரிகைகளில் என்ன விடயங்கள் இருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொருட்டு இன்றைய பத்திரிகைகளில் பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். முதலிலே நாங்கள் எங்களுடைய கைவசம் இருக்கின்ற நான்கு பத்திரிகைகளிலே தலைப்புச் செய்திகள் வரிசையிலே ஈழ நாட்டினுடைய பிரதான தலைப்பை பார்க்கலாம். தமிழ் தேசிய கட்சிகளின் பிளவால் தீர்வின் முக்கியத்துவம் மூடி மறைப்பு, வடக்கிலிருந்து ஒருமித்த குரல் அவசியம் வலியுறுத்துகின்றார் சிறிதுங்க ஜாசூரி என்கின்ற தலைப்பிடலில் இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சிகள் பிளவுபட்டு நிற்பதால் தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தின் முக்கியத்துவமும் மூடி மறைக்கப்பட்டு வருகின்றது. எனவே பொது வேலை திட்டத்தின் கீழ் வடக்கில் இருந்து ஒருமித்த குரல் அவசியம். இவ்வாறு ஐக்கிய சோசியலிச கட்சியின் பொதுச் செயலாளர் சிறிதுங்க ஜெயசூரிய வலியுறுத்தினார் என்று அந்த செய்தி. ஏனைய செய்திகளை பார்த்தால் கந்த சஷ்டியின் ஆறாம் நாளான நேற்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் சூரன் போர் நடைபெற்ற வேளை எடுக்கப்பட்ட படம் இங்க பிரதான படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது முன்பக்கத்திலே ஈழ நாட்டிலே. யாழில் சட்டவிரோத சொத்து சேர்த்த பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்த பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாநில சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. உலகில் பார்வையிடக்கூடிய சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகிலே வந்து பார்வையிடக்கூடிய சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் பெயரிடப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. போதைப்பொருள் பாவனை மூன்று வருடங்களில் ஒழிக்கப்படும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல் என்கிற செய்தி. அடுத்த மூன்று வருடங்களில் நாட்டில் இருந்து போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி காணப்படுகிறது. எதிர்க்கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் அவசர சந்திப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி நிகோ நுகேகொடையில் நடைபெறவுள்ள மாபெரும் மக்கள் குரல் எதிர்ப்பு பேரணி குறிப்பு அதாவது பேரணி குறித்து கலந்துரையாடுவதற்காக எதிர்க்கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் நேற்று கொழும்பு கொம்பனி தெருவில் உள்ள பிரபல விருந்தகம் ஒன்றில் அவசர சந்திப்பை நடாத்தினர் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாடுகளில் பணிபுரிந்து வரும் இளைஞர்களுக்கு வாக்குரிமை. வெளிநாடுகளில் பணிபுரியும் இளைஞர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் வீத ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாக அமைச்சமும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட உள்ள ஈடுபட்டுள்ளதாகவும் இலக்கை விரைவாக அடைவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார் என்று இங்கே அந்த செய்தி காணப்படுகிறது.
அஸ்வெசும திட்டத்துக்கு புதிய தரவமைப்பு தேவை, உலக வங்கி பிரதிநிதிகள் வலியுறுத்தல். அஸ்வெசும சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் போது புதுப்பிக்கப்பட்ட மற்றும் துல்லியமான தரவு கட்டமைப்பு அவசியம் என உலக வங்கியின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி. அரசு பதவி காலத்தை நிறைவு செய்ய இடமளிப்பதற்கு மக்கள் தயாரில்லை, சுதந்திர கட்சி கூறுகிறது என்கிற செய்தி. சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்தோரிடம் துப்பாக்கியா, யாழ் போலீசார் விசாரணையில். அதாவது யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான சொத்து குவிப்புடன் தொடர்புள்ளவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கின்றனவா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முடுக்கிவிட்டிருப்பதாக அந்த செய்தி. பொலிஸ்மா அதிபரின் அறிவிப்பு ஐக்கிய மக்கள் சக்தி அதிருப்தி. பொலிஸ்மா அதிபரின் அறிவிப்பானது சுதந்திரமான போலீஸ் சேவையின் இருப்பையை கேள்விக்குறியாக்கியுள்ளது என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஹிட்லரின் போலீசார் போன்று இலங்கை போலீசாரின் நடத்தை உதயகம்மன்பில குற்றச்சாட்டு என்ற தலைப்பிலும் அந்த செய்தி. இது ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக முன்பக்கத்தில் இருக்கிறது. நாங்கள் அடுத்து உதயனுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். உதயனுடைய பிரதான தலைப்புச் செய்தியை பார்த்தால், மாகாண தேர்தலுக்கு ஏராளமான தடைகள், பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாசிங்க தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை நடாத்துவதில் ஏராளமான தடைகள் காணப்படுகின்றன. அந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்பட்ட பின்னரே தேர்தல் நடாத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார் என்று அந்த செய்தி. தெற்குக்கு கருப்பு முத்திரை, வடக்குக்கு வெள்ளை அடிப்பா, குமுறுகின்றார் லக்ஷ்மண் ஜாப்பா என்ற தலைப்பிடலில் ஒரு செய்தி. ஆயுதக்குழு விடயத்தில் தெற்குக்கு கருப்பு முத்திரை குத்திவிட்டு வடக்குக்கு வெள்ளையடிப்பு செய்யும் நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் இடம்பெறுகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தருமான லக்ஷ்மண் ஜாப்பா அபேரத்ன இது தொடர்பில் தெரிவித்ததாவது: நாட்டின் தென்பகுதியில் ஆயுத குழுக்கள் செயற்படுகின்றன என்ற கரையை ஏற்படுத்திவிட்டு வடக்குக்கு வெள்ளையடிப்பு செய்யும் நடவடிக்கை தற்போது இடம்பெறுகின்றது. ஆயுத குழுவின் செயற்பாடுகள், போதைப்பொருளின் பயன்பாடுகள் தொடர்பில் நாட்டின் தென்பகுதி மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. ஆனால் வடமாநிலத்தின் ஊடாகவே குற்றவாளிகள் தப்பி சென்றுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் எவரும் பேசுவதில்லை. புலம்பெயர் புலிகளை திருப்திப்படுத்தவே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்றார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இணையவழி செயலி மூலம் இனி அபராதம் செலுத்தலாம் என்ற செய்தி. யாழ்ப்பாணத்தில் இணையவழி செயலி மூலம் கவுபே போக்குவரத்து அபராதம் செலுத்தும் முறை நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. போலீஸ் நிலையங்கள் அல்லது தபால் நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இன்றி போக்குவரத்து அபராதங்களை எளிதாகவும் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் இணையவழியில் செலுத்த அனுமதிப்பதன் மூலம் பொதுமக்களுக்கு அதிக வசதி வழங்குவது இந்த முயற்சியின் நோக்கமாகும் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த நிகழ்வில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பன, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், போக்குவரத்து போலீசார் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
திருத்தல் பணிகள் காரணமாக வடக்கின் ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தம். வடமாகாண ரயில் போக்குவரத்து நாளை மறுதினம் தொடக்கம் ஒரு வாரத்துக்கு பகுதியளவில் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி இன்று போர். அரியாலை செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் செம்மணி வளைவுக்கு அருகில் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கை மெதடிஸ்த திருச்சபை நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணிக்குழு ஆகியவற்றின் இணை ஏற்பாட்டிலே இந்த போராட்டம் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. இந்து ஆலயங்களில் சூரசங்கார உற்சவம். இந்து ஆலயங்களில் நேற்று சூரசங்கார உற்சவம் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றது என்று இங்கே கூறப்பட்டிருக்கிறது. நல்லூர் முருகன் கோவிலில் நேற்று மாலை நான்கு மணியளவில் வசந்த மண்டப பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வெள்ளியாட்டுக்கடா வாகனத்தில் எழுந்தருளி வெளிவீதியில் வலம் வந்து சூரசங்கார உற்சவம் நடைபெற்றது என்று இங்கே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தொடர்பான படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஹெரோயினுடன் இளைஞர் கைது, சுண்ணாம்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் என்கிற செய்தி. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் பதினோராயிரத்து அறுநூறு கிராம் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைதானார். மீளவும் அமைக்கப்பட உள்ள குமரப்பா புலேந்திரன் தூபி சாவகச்சேரி நகரசபை நடவடிக்கை என்ற செய்தி. தேசிய அரசியலுக்குள் நுழைய ஆயுததாரிகள் கடும் முனைப்பு, போலீஸ் மா அதிபர் எச்சரிக்கை. வெளிநாடுகளில் வசிக்கின்ற இலங்கையருக்கு வாக்குரிமை, ஏற்கனவே பார்த்த செய்தி. சர்வதேச ரீதியில் உலகின் சிறந்த சுற்றுலா நகரங்கள் யாழ்ப்பாணத்துக்கு பிரதான இடம் என்கிற செய்திகளும் காணப்படுகின்றன. இவை உதயன் பத்தினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கலாம் இன்றைய தினக்குரல் பத்தினுடைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது முன்பக்க செய்திகளை பார்த்தால், எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றில் அரசுக்கு எதிராக மாபெரும் பேரணி, ஓரணியில் திரளும் எதிர்க்கட்சிகள் கொழும்பில் நேற்று ரகசிய சந்திப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. அரசுக்கு எதிராக இவ்வாறான ஒரு பேரணி என்று சொல்லப்படுகிறது. எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றில் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பதினான்காயிரத்துக்கு கிலோ, அதாவது பதினான்காயிரம் கிலோவுக்கு அதிகமான கஞ்சா இவ்வாண்டில் மட்டும், அதாவது இந்த வருஷத்தில் மட்டும் மீட்பு மீட்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி. யாழில் இயங்கும் சட்டவிரோத குழுக்களிடம் கைத்துப்பாக்கி போலீஸ் விசாரணையில் சிக்கியது ஆதாரம் என்கிற செய்தி. அதாவது யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்ற செயலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் உள்ளனவா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தி. சட்டவிரோத சொத்து குவிப்பு யாழில் பலருக்கு வலை வீழ்ச்சி, வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் தகவல் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. சட்டவிரோத சொத்து குவிப்பு யாழில் பலருக்கு வலைவீச்சு. பார்வையிட சிறந்த நகரங்கள் உலகளாவிய ரீதியில் இடம் பிடித்த யாழ்ப்பாணம் என்கிற செய்தி. இசாரா செவந்திக்கு உதவிய ஆனந்தனின் யாழ் வீட்டிலிருந்து ஆயுதங்கள் மீட்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. கட்டணம் நிலுவையில் கோப்பாய் சந்தி சமிச்சை விளக்கின் மின்சாரம் கட் என்கிறவாறு ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் கோப்பாய் சந்தையில் அமைந்துள்ள வீதி சமிக்ஞை மின் விளக்கினுடைய இலங்கை மின்சார சபை நேற்று திங்கட்கிழமை மாலை துண்டித்துள்ளது மின்சார சபை என்று மின்சாரத்தை வந்து துண்டித்திருப்பதாக அந்த செய்தி கட்டணம் நிலுவையில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
யாழ் பிரபல வர்த்தகரின் மகன் காரில் ஹெரோயினுடன் கைது, கையூட்டு கொடுத்து தப்ப முயற்சி. யாழ் நகரில் இலக்க அதாவது இலக்கத்தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப்பொருளை கடத்திச் சென்ற நபர் ஒருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார் என்றும் இங்கே காணப்படுகின்றது. இதன் இதன் போது பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் கைப்பற்றப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைதான குறித்த நபர் பிரபல வர்த்தகரின் மகன் எனவும் ஏற்கனவே ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பான வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டார் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கைதிலிருந்து தப்புவதற்காக தமக்கு கையூட்டு வழங்க முயற்சி முயற்சித்ததாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உட்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்றும் இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் முக்கிய செய்தியாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, புலம்பெயர்ந்தோருக்கும் விரைவில் வாக்குரிமை அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிப்பு, அதை ஏற்கனவே பார்த்த செய்திதான். தனிமையில் வசித்து வந்த மூதாட்டிகள் சடலமாக மீட்பு, வல்வெட்டித்துறை சுன்னாகத்தில் சம்பவம். யாழ்ப்பாணத்தின் இருவேறு பகுதிகளில் தனிமையில் வசித்து வந்த இரண்டு வயோதிப பெண்கள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இதன்படி வல்வெட்டித்துறை பகுதியில் தனிமையில் வசித்து வந்த மூதாட்டி ஒருவர் வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதே போன்று இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார் அதே இடத்தைச் சேர்ந்த பிரேமச்சந்திரன் வதனராணி வயது எழுபத்து மூன்று ஆவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டில் துர்நாற்றம் வீசிய நிலையில் அவர் உயிரிழந்தமை கண்டறியப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு சம்பவ இடத்துக்கு சென்ற கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வேலுப்பிள்ளை பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி. சாட்சிகளை வல்வெட்டித்துறை போலீசார் நெறிப்படுத்தினர். மேற்படி பகுதியில் சில காலமாக தனிமையில் வசிப்பவர்கள் உயிரிழக்கும் நிலையில் துர்நாற்றம் வீசிய பின்பே சடலமாக மீட்கப்படுவதாக மரண விசாரணை அதிகாரி தகவல் வெளியிட்டார். இதேபோன்று சுண்ணாம்பு ஆறுமுகம் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் வசித்த வயோதிப மாது ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் மீட்கப்பட்டவர் அதே இடத்தைச் சேர்ந்த நடராஜா சந்திரா வயது எழுபது என்பவர் ஆவார். சடலம் காணப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று திங்கட்கிழமை மாலை சம்பவ இடத்துக்கு சென்ற யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆறுமுகம் ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் அதிபரின் பெயரும் உள்ளிருப்பு பிரமிக்க வைக்கும் வடக்கு கல்வி அமைச்சு. கிளிநொச்சி வலயம் ஒன்றில் உள்ள பாடசாலையில் அதிபராக அதிபர் சபைக்கு உள்ளிருக்கப்பட்ட ஒருவருக்கு ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது.
வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்றவர் திடீர் மரணம், பருத்தித்துறையில் நேற்று சம்பவம். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற முச்சக்கரவண்டியில் சென்ற நபர் ஒருவர் நேற்று திங்கட்கிழமை உயிரிழந்திருக்கிறார். இவ்வாறு உயிரிழந்தவர் கட்டைக்கேலி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த ரத்தினம் சிலம்புநாதன் வயது அறுபத்து ஆறு என்பவர் ஆவார் என்றும் அந்த செய்தி தினக்குரல் பத்தினுடைய முன்பக்க செய்திகள். வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளை பார்த்தால் இன்றைய பிரதான தலைப்பிடல் வலம்புரியிலே நவம்பர் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் எதிர்ப்பு பேரணி கொழும்பில் ஒன்று கூடிய எதிர்க்கட்சியினர். அனுர அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் இருபத்தோராம் தேதி மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடாத்த எதிர்க்கட்சிகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்கிறவாறு அந்த செய்தி. அதேபோல் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் இடம் இடம்பெற்றிருந்த சூர சம்ஸ்கார போர் சூரன் போர் நிகழ்வு படத்துடன் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று ஏனைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது சீரற்ற காலநிலை முப்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்டோர் நாடு முழுவதும் பாதிப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. உலகில் சிறந்த நகரங்களில் யாழ்ப்பாணமும் தெரிவு. யாழில் முறைகேடாக சொத்து குவித்தவர்களுக்கு எதிராக விரைவில் நடவடிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வல்வெட்டித்துறையில் வீட்டில் தனிமையில் வசித்தவர் சடலமாக மீட்பது ஏற்கனவே பார்த்த செய்தி. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் என்று தொழிற்சங்க போராட்டம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் என்று ஒரு நாள் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அந்த செய்தி. அனுர அரசாங்கத்தின் தேவைக்காக லசந்தவின் படுகொலை இடம்பெற்றதா, அதாவது நாமல் ராஜபக்ச எம்பி கேள்வி என்ற தலைப்பில் செய்தி. பருத்தித்துறையில் வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறச் சென்ற நபர் மரணம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி நாங்கள் பார்த்திருந்தோம். இவை முக்கிய செய்திகளாக முன்பக்கத்திலே இங்கே அவதானிக்கக்கூடிய செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது இன்றைய பத்திரிகைகளுடைய உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். அந்த வகையிலே வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், யாழில் மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி பச்சி விளையாடிய இளைஞன் உயிர் மாய்க்க முயற்சி என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் மீட்டர் வட்டிக்கு பணம் பெற்று பப்ஜி விளையாடிய இளைஞன் பெரும் நஷ்டம் அடைந்தமையால் உயிர் மாய்க்க முயற்சி செய்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த சில வருடங்களாக பப்ஜி விளையாட்டுக்கு அடிமையாகியுள்ளார். அந்த விளையாட்டில் பணம் கட்டுவதற்காக மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி அதனை செலுத்தி விளையாடி வந்துள்ளார். அந்நிலையில் கடன் தொகை அதிகரித்த போது கடன் கொடுத்தவர்கள் இளைஞனின் வீட்டாருக்கு பணம் கேட்டு நெருக்கடியை கொடுத்தவர்களை வீட்டார் தமக்கு சொந்தமான காணி ஒன்றினை விற்று கடனை அடைத்துள்ளனர். இந்நிலையில் தற்போதும் இளைஞன் பப்ஜி விளையாட்டுக்காக பெருந்தொகை பணத்தினை மீட்டர் வட்டிக்கு வாங்கி செலவழித்துள்ள நிலையில் கடன் கொடுத்தவர்கள் வீட்டாருக்கு நெருக்கடி கொடுத்த போதிலும் வீட்டார் இம்முறை கடனை செலுத்த மறுத்ததால் இளைஞன் தனது உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். உயிர் மாய்க்க முயன்ற இளைஞனை வீட்டார் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அமைத்த நிலையில் அது தீவிர சிகிச்சை பிரிவில் இளைஞன் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்கின்ற செய்தி.
யாழ் நகரில் இலக்கத்தடற்ற காரில் ஹெரோயின் கடத்தியவர் கைது என்கிற செய்தி. கிளிநொச்சியில் ஜெர்மன் தொழிற்பயிற்சி மாணவர்கள் போராட்டம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. சீரற்ற காலநிலையால் நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரிப்பு, சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. சீரற்ற காலநிலை காரணமாக நீர் மூலம் பரவும் நோய்கள் அதிகரித்து வருவதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. மூவாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பொன்னி சம்பா இறக்குமதி என்ற செய்தி. போதைப்பொருள் ஒழிப்பிற்கு கிராம மக்களின் ஒத்துழைப்பு அவசியம், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. தொழிலுக்காக வெளிநாடு செல்வோர் எண்ணிக்கை வீழ்ச்சி, மத்திய வங்கி தரவுகள் தெரிவிப்பு. அதிவேக நெடுஞ்சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, இருவர் படுகாயம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் முதலாம் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையிலே வந்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அதாவது இரண்டாயிரத்து தொண்ணூற்று ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் இலங்கைக்கு இரண்டாம் இடம் என்கிற செய்தி. இந்தியாவின் ராஞ்சியில் நடைபெற்ற நான்காவது தெற்காசிய மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியில் இலங்கை இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த வகையிலே பல்வேறு போட்டிகளில் இலங்கை இந்தியாவிற்கு கடும் சவால் விடுத்து வெற்றிகளை ஈட்டிக் கொண்டது. இந்த போட்டித் தொடரில் இலங்கை அணி பதினாறு தங்கம், பதினான்கு வெள்ளி, பத்து வெண்கலம் உள்ளடங்களாக நாற்பது பதக்கங்களை வென்று இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. இதேவேளை இருபது தங்கம், இருபது வெள்ளி, பதினெட்டு வெண்கலம் என்ற அடிப்படையில் இந்தியா முதலிடத்தை பெற்றுக்கொண்டது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நான்கு தங்கப்பதக்கங்கள் மட்டுமே இடைவெளி காணப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை இந்தியா தவிர்ந்த வேறு எந்த ஒரு நாடும் இந்த போட்டித் தொடரில் தங்கப்பதக்கம் வென்றெடுக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதக்கப்பட்டியலில் நேபாளம் மூன்றாவது இடத்தை பிடித்தது. பங்களாதேஷ் மற்றும் மாலைதீவுகள் தலா ஒரு வெண்கல பதக்கத்தை பெற்றன. பூட்டான் பதக்கம் எதுவும் பெறாமல் இல்லாமல் போட்டியை முடித்தது. இந்த போட்டித் தொடரில் இந்தியா, இலங்கை, பூட்டான், நேபாளம், மாலைதீவு மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் விளையாட்டு வீர வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தனர். இலங்கையின் சார்பில் சுமார் அறுபது வீர வீராங்கனைகள் இந்த போட்டித் தொடரில் பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பத்தொன்பது வருட கிரிக்கெட் வாழ்க்கையை வெற்றியோடு முடிக்க விரும்பினேன், நியூசிலாந்து கேப்டன் வருத்தம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தியும் காணப்படு காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய மட்ட வலைப்பந்தாட்ட போட்டியில் யாழ் மாவட்ட அணி இரண்டாம் இடம் என்கிற செய்தி. தீவிர சிகிச்சை பிரிவில் ஸ்ரேயஸ் ஐயர் அனுமதி என்ற செய்தி. உலகில் சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு விரைவில் வாக்குரிமை விஜித ஹேரத் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழில் மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளியது ஹயஸ், இருவர் காயம். யாழ்ப்பாணம் தட்டாதிரு பகுதியில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற விபத்து ஒன்றில் இருவர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி. யாழ் பல்கலை ஊழியர்களின் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, துணைவேந்தர் உறுதி என்கிற செய்தி. மின்சார வேலியில் சிக்கிய யானை பரிதாபமாக உயிர் இழப்பு. வவுனியாவில் வவுனியா செய்தியாக, அதாவது வவுனியா கனகராயன் குளம் குறிசுட்டகுளம் பகுதியில் விவசாய காணி ஒன்று போடப்பட்ட அந்த மின்சார வேலியில் சிக்கி யானை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்ததாக அந்த செய்தி. குணாலை கட்டுவன் பகுதியில் ஹெரோயின் வியாபாரி கைது என்கிற செய்தி. அறிவு திருக்கோவிலில் யோகா பயிற்சிகள் ஆரம்பம் என்கிற செய்தி. செம்மணி மதை மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்பது முப்பது மணிக்கு செம்மணி அணையாவிளக்கு முன்பாக வடகிழக்கு திருமா அதாவது வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் அருட்பணி ஆன சாமுவேல் சபேந்திரன் தலைமையில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஏனைய செய்திகளை பார்த்தால், முறைகேடாக சேகரித்த சொத்துக்கள் யாழில் தீவிரமடையும் விசாரணைகள் என்கிற செய்தி காணப்படுகிறது. போக்குவரத்து அபராதங்கள் ஆன்லைனில் போலீசாருக்கு தெளிவூட்டல் என்ற செய்தி. பலி தென்மேற்கு பிரதேச சபையில் அனர்த்த குறைப்பு குழு நியமனம் என்ற செய்தி. யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் நடாத்தும் சிவராமலிங்க பிள்ளை நூற்றாண்டு விவாதப் போட்டி என்கிற செய்தி. சட்டவிரோத மணல் அகழ்வு மக்கள் குடிபெயரும் நிலை பொது அமைப்புகள் சுட்டிக்காட்டு என்கிற செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால், உலகின் வேகமான ரயில் சாதனை படைத்தது சீனா என்கிற ஒரு தலைப்பிடலில் செய்தி காணப்படுகிறது. எங்கள் தலைவிதியை நாங்களே தீர்மானிப்போம், உச்சக்கட்ட கோபத்தில் நெதன்யாகு. காசா அல்லது லெபனான் மீது தாக்குதல் நடாத்த இஸ்ரேலுக்கு அவர் ஒப்புதலும் தேவையில்லை. இவ்வாறு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சீன கடலில் அடுத்தடுத்து விழுந்த அமெரிக்க வாகனம் ஹெலிகாப்டர் என்கிற ஒரு செய்தி. அமெரிக்க விமானம் ஹெலிகாப்டர். ஐந்து ஆண்டுகளின் பின் இந்திய சீனா விமான சேவை என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அணுசக்தி ஏவுகணை பரிசோதனை அதிர்ச்சி ஏற்படுத்திய ரஷ்யா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. அது உலக செய்திகள் பக்கத்திலே காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் காணக்கூடிய செய்திகள் வரிசையிலே பார்த்தால், வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்குள் கட்டட நிர்மாணத்துக்கு அனுமதி அவசியம், தவறினால் பாரபட்சமின்றி நடவடிக்கை, தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. பொலிஸ்மா அதிபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பேன், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான என்ற செய்தி. இராணுவ பேருந்து மோதி போலீஸ் சார்ஜன் உயிரிழப்பு. மொனராகலை மாவட்டம் வெள்ளவாய தனமேல்வில பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீசார், அதாவது போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி. கடந்த மூன்று வாரங்களில் நூற்றி இருபதாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இவை முக்கிய செய்திகளாக காணக்கூடியதாக இருக்கிறது. வலம்புரியிலே ஆசிரியர் வீட்டில் திருட்டு என்கிற செய்தி. நீர்வேலி ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவர் வீட்டிலே நேற்று திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் இதன்போது நகையும் ஒரு தொகை பணமும் களவாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறதாக வலம்புரி தன்னுடைய செய்தியை தாங்கி வந்திருக்கிறது. தினக்குரல் பத்தினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், தமிழீழத்தை உருவாக்குவதே ஐநாவின் முதன்மை நோக்கம், பதறுகிறார் rear admiral D K P Dassanayake என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. இலங்கையில் மீண்டும் இனப்பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்கு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கை வேறாக்குவதே ஐக்கிய நாடுகள் சபையின் நோக்கமாகும். அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் வரை ஒவ்வொரு ஐநா கூட்டத்தொடரின் போதும் இராணுவம் உள்ளிட்ட முப்படையினர் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். அரசாங்கமும் ஐநாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பாடுபடுவதாக முன்னாள் கடற்படை அதிகாரி ஓய்வு பெற்ற rear admiral D K P Dassanayake தெரிவித்தார் என்று அந்த செய்தி. இவை இன்றைய பத்திரிகைகளிலே வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்திருக்கலாம்.